அடுத்த சீட்டு போயிட்டா சார் ஜெட்டா எப்படியா சீட் என்ன விட அப்படின்னு டி வந்தா பாருங்க ஆட்ட ஆளர்க்கு இங்க பீட் பண்ணுட்ட ட்ட போடு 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 நான் ஓடி வா நான் ஓடு போடு போடு இరికి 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 வா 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 இరికి இరికిடா ஐய ஹ அங்க போய் ஓடிப் போடு அந்த திக்குடா नहीं यालेंडा मिलास अल्बोस्टे लास्टेला अरे डांट रहा है सो काजी तो पढ़ाए ना तो ना तो ना मज़ि मोड़ना पड़ेगा आ मोड़ दे दुर्बेड़ी की दुर्बेड़ी की ओढ़ के ओढ़ यू ओढ़ रहा था मैंने मैं ओढ़ ओढ़ कौन ओढ़ ओढ़ बावेरी की बावेरी की बावेरी की बावेरी की स्टॉप ஆ ஆ காரே கரெகிட்ட கரெகிட்ட லாஸ்ட் ஃபைனல் ண்டா ஓடி கொட்டி பாடுடா நான் இவர்க்கு டாலி ஒன்ஸ் ஆகிடு கைடு கைடு இன்னும் ஒரு தடவை பாடாயிர கிர் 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 يلا நீ சேட்ட ஆ